Hello everyone, welcome back to Basha's samayal. வாங்க இன்றைக்கி அரேபியன் ஸ்டைல் மந்தி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய், 15 பெப்பர் கார்ன் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு சாட்டே பண்ணிக்கலாம். அப்புறம் 1.5 table spoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, 2 ஸ்பூன் சில்லி சாஸ் ஆட் பண்ணிவிட்டு அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதையும் இந்த மிக்சரில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ அரேபியன் ஸ்பைசஸ் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொரியண்டர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் ஸ்டாக் 1 க்யூப் ஆட் பண்ணிக்கலாம். பிளாக் லெமன் 1 ஆட் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி வச்ச மட்டன் 1/2 கிலோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். தயிர் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இப்போ 50 ml மட்டும் தண்ணி ஊற்றுறேன். இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்துக்கிட்டோமோ அதுக்கு 1க்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். சால்ட்டு வேணால் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 விசில் வச்சு எடுத்தால் சூப்பரான மந்தி பிரியாணி ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.